Peacemakers of Christo.
இயேசுவை நீ எதற்காக விசுவசிக்கிறாய்? அற்புதங்களுக்காகவா? நிலைவாழ்வை பெற வேண்டும் என்றா? யோவான் சுவிசேஷம் 2வது அதிகாரம் 23வது வசனத்திலே, பாஸ்கா விழாவின் போது இயேசு எருசலேமில் இருந்த வேளையில் அவர் செய்த அரும் அடையாளங்களை கண்டு பலர் அவரது பெயரில் நம்பிக்கை வைத்தனர். ஆனால் இயேசு அவர்களை நம்பிவிடவில்லை. ஏனெனில் அவருக்கு அவர்களை பற்றி தெரியும். மனிதரை பற்றி அவருக்கு யாரும் எடுத்து சொல்ல தேவையில்லை. ஏனெனில் மனித உள்ளத்தில் இருப்பதை அவர் அறிந்திருந்தார். ஜெபிப்போம். என் நேச பிதாவே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, ராஜாதி ராஜாவே, உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா, போற்றுகிறோம் சுவாமி. ஏசப்பா, நீர் என்னை அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. ஒவ்வொரு மனிதனையும் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. இவன் நல்ல கணவனா இல்லையா? தந்தையா இல்லையா? இவன் நல்ல மகனா இல்லையா? இவன் பொய் சொல்கிறவனா, திருடுகிறவனா, காமவெறி பிடித்திருக்கிறவனா, பண ஆசை பிடித்திருக்கிறவனா, ஆணவம் பிடித்திருக்கிறவனா, திமுரு பிடித்திருக்கிறவனா, அடங்காதவனா, வஞ்சக புத்தி உடையவனா, பொறாமை எண்ணங்கள் உடையவனா என்று நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. மனிதரை பற்றி யாரும் உனக்கு சொல்ல தேவையில்லை அப்பா. அதே போல இந்த மகளானவள் நல்ல மனைவியா இல்லையா, நல்ல தாயா இல்லையா, நல்ல மகளா இல்லையா, இவள் பொறாமை பிடித்தவளா, திமுரு பிடித்தவளா, ஆணவம் பிடித்தவளா, பண ஆசை பிடித்தவளா, நகையாசை பிடித்தவளா, அடங்காதவளா, கணவனுக்கு உண்மையா இருக்கிறாளா, மனைவிக்கு உண்மையா இருக்கிறானா என்று நீர் அறிந்திருக்கிறீர் சுவாமி. அதை பற்றி ஆண்டவரே உனக்கு யாரும் சொல்ல தேவையில்லை ஆண்டவரே. என்னுடைய உள்ளத்துக்குள்ளாய் சென்று ஊடுருவி அனைத்தையும் அறிந்த தேவன், என் மைண்டுக்குள்ள சென்று ஆண்டவரே அனைத்தையும் அறிந்திருக்கிற தேவன் நீர்தான் ஆண்டவரே. அப்பா, நான் சுய நலத்திற்காக ஜெபிக்கிறேனா இல்லை உண்மையாகவே என்னை அர்ப்பணித்து ஜெபிக்கிறேனா என்று அறிந்தவர் நீர்தான் சுவாமி. ஏசப்பா தெய்வமே, என்னை முன்னும் பின்னுமாக கீழும் மேலுமாக அளவிட்டு வைத்திருக்கிறவர் ஆண்டவரே, அரிசிட்டு வைத்திருக்கிறவர் நீர்தான் சுவாமி. ஏசப்பா ஆண்டவராகிய கர்த்தாவே, எது எப்படியோ ஆண்டவரே இன்று மனம் திரும்பியவர்களாக ஓடி வருகிறோம் ஆண்டவரே. அப்பா, தெய்வமே, நான் செய்த பாவங்களை மன்னிங்க ஆண்டவரே. அப்பா, இந்த மகன் செய்த பாவங்களை மன்னிங்க, இந்த மகள் செய்த பாவங்களை மன்னிங்க. தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ அப்பா செய்து விட்டோம் ஐயா. ஆண்டவரே, நாங்கள் ஆணவத்தில் வாழ்ந்தோம் ஐயா. நாங்க ஏற்றுக்கொள்கிறோம் சுவாமி, ஒத்துக்கொள்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் திமிரு பிடித்தவர்களாக வாழ்ந்தோம் ஆண்டவரே. ஆமப்பா இயேசுவே, நான் கர்வம் கொண்டேன் ஆண்டவரே. எனக்குள்ளாய் இருப்பதை வைத்து என் மகனை மகளை பார்த்து, என் சொத்துக்களை என் நகைகளையும் பார்த்து கர்வம் கொண்டோம், பெருமை கொண்டோம் ஆண்டவரே. மன்னிங்க சுவாமி, மன்னிங்க ஆண்டவரே, மன்னிங்க ஐயா. ஆண்டவரே, இவையெல்லாம் நீர் கொடுத்தது சுவாமி, இவையெல்லாம் நீர் எங்களுக்கு போட்ட பிச்சை ஆண்டவரே. அப்பா, எங்கள் பாவங்களை மன்னிக்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, இதோ உன் பிள்ளைகளை காணும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இவர்கள் அவல நிலையை பாருங்க ஆண்டவரே, அவமானத்தை பாருங்க ஆண்டவரே. அப்பா, காசில்லா தன்மையை பாருங்க ஆண்டவரே. அப்பா, உன் பிள்ளைகள் பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறார்களே பாருங்க ஆண்டவரே. அப்பா, பயத்துல இருக்கிறார்கள் பாருங்கப்பா, பதட்டத்துல இருக்கிறாங்க பாருங்கப்பா, அவமானத்துல ஒடுங்கி போய் கிடக்கிறாங்க பாருங்கப்பா. அப்பா, நாளைய நாள் இருளாக இருக்கிறதை பாருங்க ஆண்டவரே. அப்பா, உடல் சுகம் இல்லாமல் இருப்பதை பாருங்க ஆண்டவரே. அப்பா, திருமணம் நடக்காமல் இருப்பதை பாருங்க ஆண்டவரே. அப்பா, குழந்தை பெறாமல் இருப்பதை பாருங்கப்பா. அவல நிலைய பாருங்கப்பா. அவதிப்படுறத பாருங்கப்பா. சாப்பிடாதத பாருங்கப்பா. அப்பா, கண்ணீரோடு இருக்கிறத பாருங்கப்பா. ஏன் ஆண்டவரை பார்க்க மாட்டேங்கிறீர்? எங்களை ஏன் ஆண்டவரை மறந்து போனீர்? அப்பா, என்னை ஏன் ஆண்டவரை அடித்து கொண்டே இருக்கிறீர்? ஆண்டவரே, என்னை ஏன் ஆண்டவரை தண்டித்து கொண்டே இருக்கிறீர்? அப்பா, என்னை கொன்று போட்டு விடும் ஐயா. ஐயோ, என் பாரங்களை என்னால சுமக்க முடிவதில்லையே. ஐயோ தெய்வமே, என்னை காப்பாற்றுங்கள் என்று கண்ணீரோடு ஜெபிக்கிற உன் பிள்ளைகளை பாருங்க ஆண்டவரே. ஏசப்பா, கருணை கொள்ளும் ஆண்டவரே. இயேசுவே, எங்களை கைவிடாதீர்கள் தெய்வமே. அப்பா, என்னை கைவிடாதீங்கப்பா, ரொம்ப கஷ்டமா இருக்குதுப்பா. இயேசுவே, நான் என்ன செய்ய போகிறேனோ தெரியலையாப்பா. அப்பா, நீர் என்னை அறிந்திருக்கிறீர் ஐயா. நான் முழுவதுமாக ஆண்டவரே என்னை சமர்ப்பிக்கிறேன். நீ அறியாதது ஒன்றும் இல்லை ஆண்டவரே. என் பிள்ளைங்க படுற கஷ்டத்தை நீர் அறிந்திருக்கிறீர். என் கணவன் படுற கஷ்டத்தை நீர் அறிந்திருக்கிறீர் ஐயா. என் மனைவி படுற கஷ்டத்தை நீ அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. ஏசப்பா, என் குடும்பம் படுகிற கஷ்டத்தை நீர் அறிந்திருக்கிறீர் சுவாமி. ஏசப்பா, வாங்க ஆண்டவரே, எங்களை தேற்றுங்கப்பா, எங்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே, எங்களை கைவிடாதீர்கள் ஆண்டவரே, எங்களை காத்தருளும் ஆண்டவரே. இயேசு ராஜாவே, உம்மையே பற்றிக் கொள்கிறோம் ஐயா.
உம்மையே பற்றி கொள்கிறோம் ஐயா. இரவும் பகலும் கஷ்டப்படுகிறோம் ஐயா. யாரும் உதவுவார் இல்லை, ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்பா. எல்லாத்துட்டையும் உதவி கேட்கிறோம் ஐயா. ஆண்டவரே, ஒருவர் கூட உதவி செய்வார் யாரும் இல்லை சுவாமி. ஏசப்பா, என்ன ஊற்றாதீங்கப்பா, என்ன சாகடிச்சிடாதீங்கப்பா, எங்களை பலப்படுத்துங்கப்பா, எங்களை நிம்மதியாக வாழ வையுங்க ஆண்டவரே. எல்லா துதிகன மகிமை உமக்கே என்று அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை, திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை இப்பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் உங்கள் கருத்துக்களை அனுப்பலாம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளப்படும். உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்க வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்புங்கள். இதே நம்பருக்கு, கீழே இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய கருத்துக்களை அனுப்பிவிட்டு அதே நம்பருக்கு கூகுள் பே மூலியமாக 100 ரூபாய் கட்டும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். தெய்வ பிள்ளைகளே, ஒரு சில பேரு ரொம்ப நாள் கஷ்டமா இருப்பீங்க, ரொம்ப வேதனையில இருப்பீங்க. அவர்கள் ஒரு திருப்பலியோ, 3 திருப்பலியோ, 5 திருப்பலியோ, 7 திருப்பலியோ, 9 திருப்பலியோ, 12 திருப்பலியோ, 33 திருப்பலியோ, 77 திருப்பலியோ, உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய பாரம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து உங்களுடைய கருத்துக்களை அனுப்பி திருப்பலியை நிறைவேற்றும்படியாக, நேர்த்தி கடன் செய்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். ஒரு சாமியார் 2 மணி நேரம் உட்கார்ந்து எல்லா ஜபங்களையும் அவரே சொல்லி அதே ஒரே ஸ்பிரிட்டோட, ஒரே ஆத்மாவோட, ஒரே சக்தியோடு உங்களை இந்த பலிபீடத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்றால் கடவுள் வானக தந்தை உங்கள் மீது எவ்வளவு கருணை கொள்வார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, நீ ஒரே ஒரு உதவி கேட்கிறேன், என்னவென்றால் இதை பார்க்கிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களையும், இந்த prayer நல்லா இருக்குதா நல்லா இல்லையா என்று கூட நீங்கள் சொல்லலாம். அப்படியெல்லாம் நீங்க சொல்லும் போதுதான் எங்க ஃபாதர்ஸும் இதை ஆர்வப்படுத்தி உற்சாகப்படுத்தி இன்னும் நல்லா செய்யுங்க ஃபாதர் அப்படி என்று சொல்வார்கள். இல்லை என்றால் பிள்ளைகளே, இது யாரும் விருப்பப்படலை ஃபாதர், நிப்பாட்டினுங்க என்று சொல்வார்கள். இவ்வளவு கரண்ட் பில்லு, இவ்வளவு Computer bill, camera bill, net bill எல்லாம் வேஸ்ட் ஆகி போயிடும். எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு போயிடும். அதனால உங்க கையில ஒப்பு கொடுக்கிறார் ஆண்டவர். இதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, ஃபேஸ்புக்ல வைங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு, உடல் ஊனமுற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்க பிள்ளைங்க பயன்படுத்தின பழைய ட்ரெஸ்ஸுகள் ஏதாவது இருந்தால், ட்ரௌசரு, டிஷர்ட்டு, பேண்ட்டு, ஸ்வெட்டரு, இது போல ஏதாவது நிறைய பொருட்கள் வச்சிருப்பீங்க, சுடிதார் அப்படி எல்லாம் வச்சிருப்பீங்க. அது ஒருவேளை உங்களுக்கு பயன் இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு அனுப்பினால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்க பிள்ளைகளுக்கு அது உதவும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஏதாவது காசு உள்ளவர்கள் இந்த ஜெபத்துல நீங்கள் ஈடுபட்டிருந்தால் தெய்வ பிள்ளைகளே, உங்க பேரால எங்க பிள்ளைகளுடைய குடிசைகள், எங்க மக்களுடைய குடிசைகள்ல கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, வசதிகள் கிடையாது. ஒரே ஒரு சின்ன குண்டு பல்பு, சோலார் பல்பு உங்களால முடிஞ்சா ஒரு 2-3 வாங்கி எங்களுக்கு கொடுங்கள். உங்க பேரால ஒரு 2-3 வீட்டுல விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, மிரக்கல் ஆயில் எவ்வளவோ நோய்களையும் வலிகளையும் அகற்றி கொண்டிருக்கிறது. அதை நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்கள். நிச்சயமாக கச்சிதமாக எழுதி வேணாலும் கொடுப்பேன். உங்க ஆயுசு நாளைக்கே சாவ போறீங்கனாலும் உங்க ஆயுசை ஏத்தி வைக்கும், கூட்டி வைக்கும் அந்த மிரக்கல் ஆயில். அப்படிப்பட்ட ஆயில் அது. ஏனென்றால் என் தந்தையானவர் 4 வருடங்களாக மரணப்படுக்கையில் தான் இருக்கிறார். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போனதே கிடையாது. இந்த மிரக்கல் ஆயில் தான் அவரை காப்பாத்திட்டு வச்சிட்டு இருக்குது. அதனால நீங்களும் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது கட்டு ஜெப புத்தகம், இது விடுவிக்கும் ஜெப புத்தகம். எத்தனையோ பிள்ளைகள் கட்டுகள்ல குடும்ப வளர்ச்சி கிடையாது, குடும்பம் உடைஞ்சு போய் கிடக்கிறது, பலவிதமான சோதனைகள். இது வாழ்நாள் முழுவதும் உள்ள கட்டு ஜெப புத்தகம். அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் வைத்து எல்லா சாத்தான்களையும் விரட்டி அடித்ததை போல, குடும்பத்துல சமாதானம் வந்ததை போல அதில் உள்ள ரகசிய ஜெபங்கள் கொண்ட புஸ்தகம் இது. அதனால் இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.